நம்ம Super Singer டைட்டில் வின்னரான John Jerome பொறுத்த வரைக்கும் இப்ப செம்ம பிஸியா இருக்காரு. அவர் இதுல டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பிறகு தொடர்ந்து கச்சேரிகளா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆசை பேச்சில பாதி மூச்சில பேசாதே
முதல்ல அவருடைய Super Singer டைட்டில் வின்னர் வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்த தேவா அவர்களுடைய இசை கச்சேரியில Meghna சுமேஷோடு சேர்ந்து ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தியிருந்தாரு. அதன் பிறகு தன்னுடைய முதல் ஃபாரின் ட்ரிப்பா இலங்கைக்கு போயிருந்தாரு. அங்க Jeevitha, ஸ்ரீநிதி ராமகிருஷ்ணன் மற்றும் கில்மிஷாவோடலாம் சேர்ந்து இலங்கை புங்குடுதீவுல சாம பாடி அசத்தியிருந்தாரு. அந்த இன்டர்நேஷனல் இசை கச்சேரியை முடிச்சு இப்பதான் சென்னைக்கு திரும்ப வந்தாரு. ஆனா இப்ப உடனே ஒரே வாரத்துல இன்னொரு இசை கச்சேரிக்காக கன்னியாகுமரி போயிருக்காரு. இந்த முறை ஸ்ரீநிதி ஸ்ரீபிரகாஷோட சேர்ந்து கச்சேரி பண்ணிருக்காரு. அங்க கன்னியாகுமரியில் நடந்த ஃபங்க்ஷன்ல இசை ஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி மற்றும் சுசீலாம்மா பாடிய முத்துமணி மாலன்ற பாடலை எடுத்து நம்ம ஜான் ஜெரோமும் ஸ்ரீநிதி ஸ்ரீபிரகாஷ் வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. பொதுவாகவே நம்ம சூப்பர் Singerல ஜான் ஜெரோம் மற்றும் ஸ்ரீநிதி ஸ்ரீபிரகாஷ் ரெண்டு பேருக்குமே அதிகமான ரசிகர்கள் இருந்த காரணத்தினால கன்னியாகுமரியில இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடிய இசை கச்சேரிக்கு அங்க இருந்த மக்கள் எல்லாம் நல்ல வரவேற்பு கொடுத்து கரகோஷம் எழுப்பி பாராட்டியிருக்காங்க. இந்த Super Singer சீசன் ஆரம்பிக்கும் போதெல்லாம் நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள் பாடும்போது நிறைய இடங்கள்ல ரொம்பவே கூச்சப்பட்டு நிப்பாரு. ஆனா அவர் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்ற பிறகு தொடர்ந்து இசை கச்சேரிகள்லாம் போக போக அவர் ரொம்பவே அற்புதமா எல்லாரும் கூட மிங்கிள் ஆகி சாம சூப்பரா பாடி அசத்திட்டு வராரு. அப்படிப்பட்ட நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் இன்னும் நிறைய இசை கச்சேரிகள் பண்ணி சினிமாவிலையும் பாடி அசத்தணும்னு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
முதன் முதலாய் உன்னை பார்க்கிறேன், ஒன்று கேட்கிறேன், என்னை தெரிகிறதா?
ஜென்ம ஜென்மமாய் வந்த காதலும் அந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா? அழகிய தீவே, ஆனந்த கடலே, அந்த பொறுப்பு அரசு சுகமா?
அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் Singerனுடைய எஸ்பிபி ஆன ஜான் ஜெரோமா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குன்றதையும் அவர் இப்ப கன்னியாகுமரியில் நடந்த பிரம்மாண்டமான இசை கச்சேரியில ஸ்ரீநிதி ஸ்ரீபிரகாஷோட சேர்ந்து எஸ்பிபி மற்றும் சுசீலாம்மாவை செம்மையா பாடி தெறிக்க விட்டுருக்கத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.